திருப்பத்தூர் பேரூராட்சியோடு ரணசிங்கபுரம் ஊராட்சியை இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் ஊராட்சி மன்ற அலுவலகம் முன்பு தர்ணா. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் பேரூராட்சியோடு ரணசிங்கபுரம் ஊராட்சியை இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் ஊராட்சி மன்ற அலுவலகம் முன்பு தர்ணா செய்துவிட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு சென்று மனு வழங்கினர். சிவகங்கை மாவட்டத்தை பொறுத்தவரையில் திருப்பத்தூர் போன்று பேரூராட்சியாக இருந்த மானாமதுரை நகராட்சியாகவும் காரைக்குடி நகராட்சி மாநகராட்சியாகவும் உருவெடுத்துள்ளது. இந்நிலையில் திருப்பத்தூர் பேரூராட்சியை விரிவுபடுத்த அரசு முடிவு செய்து அரசு ஆணை வெளியிட்டுள்ளது. இதனையடுத்து திருப்பத்தூர் அருகில் உள்ள பல்வேறு கிராமங்களை பேரூராட்சியோடு இணைக்க அரசு முற்பட்டு வருகிறது. திருப்பத்தூர் பேரூராட்சியோடு ரணசிங்கபுரம் ஊராட்சி, காட்டாம்பூர் ஊராட்சியில் பாதி பகுதிகள் இணைக்க உள்ளதாக மாவட்ட நிர்வாகத்தின் மூலம் தகவல் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து காட்டாம்பூர் ஊராட்சியில் பாதி பகுதிகள் இணைக்க உள்ளதாக மாவட்ட நிர்வாகத்தின் மூலம் தகவல் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து ரணசிங்கபுரம் ஊராட்சியில் கிராம மக்கள் திடீர் தர்ணாவில் ஈடுபட்டனர். அவர்கள் கூறுகையில், எங்களது கிராம ஊராட்சியினை பேரூராட்சியுடன் இணைப்பதால் 100 நாள் வேலை திட்டம் போன்ற பல்வேறு திட்டங்கள் பறிபோகும் அபாயம் இருப்பதாக கிராம மக்கள் புகார் தெரிவித்தனர். மேலும் சிறு குறு விவசாயிகள் 270க்கும் மேற்பட்ட குடும்பங்களுடன் வசித்து வரும் நிலையில் நகரமயமாதலால் பாதிப்புகள் அதிகம் எனவும் குற்றம் சாட்டினர். இந்த பேரூராட்சியில் எங்களது கிராமத்தை இணைப்பதால் விவசாய வேலைகள், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டமான 100 நாள் வேலை திட்டத்தை வாழ்வாதாரமாக கொண்டு வாழ்ந்து வரும் எங்களுடைய வாழ்வாதாரம் கடுமையாக பாதிக்கப்படும். வீட்டு வரி, சொத்து வரி, தண்ணீர் வரி, வீடு கட்ட தண்ணீர் இணைப்பு பெற அதிகாரிகளை சந்தித்து அனுமதி பெறுவதில் ஏற்படும் சிரமம் என 100 நாள் வேலை திட்டத்தை இழப்பதோடு வரிச்சுமைகளும் எங்கள் மேல் வந்து விழும் என கிராம மக்கள் அச்சம் தெரிவித்தனர். பேரூராட்சியோடு எங்களது கிராமத்தை இணைப்பதால் என்ன பயன் என மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு வழங்கிவிட்டு வந்ததாக கிராம மக்கள் கூறினர். அதோடு எங்கள் கிராமத்தை பேரூராட்சியோடு இணைப்பதை நிறுத்த வேண்டும் எனவும், இல்லையென்றால் போராட்டம் செய்யவும் தயங்க மாட்டோம் என கூறினர்.
திருப்பத்தூர் பேரூராட்சியில் இணைக்க வேண்டாம்னு சொல்லி பொதுமக்களாக சேர்ந்து இப்போ மனு கொடுக்க வந்திருக்கோம். மாவட்ட ஆட்சியர் வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மாவட்ட ஆட்சியர் இப்போதைக்கு வெளியில் போயிருப்பனால துணை மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொடுத்துட்டு வந்திருக்கு.
தான் இருக்கணும்.
மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை வாய்ப்பை நம்பிட்டு அந்த கிராமமே இருக்குது.
இந்த கிராமம் இருக்கு. அதனால
விவசாயத்தை சார்ந்து முழுமையாக விவசாயத்தை சார்ந்து அந்த கிராமம் இருப்பதனால இந்த இப்போ இணைக்க வேண்டாம் என்று முழு தாழ்மையுடன் கேட்டுக்கிறோம்னு சொல்லி இணைக்க வேண்டாம்னு சொல்லி மாவட்ட ஆட்சியருக்கு மனு கொடுக்க வந்திருக்கோம். பேரூராட்சியோட திருப்ப ரணசிங்கபுரத்தை ஊராட்சி இணைக்கக்கூடாதுங்கிறதுக்கு மாவட்ட ஆட்சியருக்கு மனு கொடுக்க வந்திருக்கோம்.
ரணசிங்கபுரம் ஊராட்சியை வந்து பேரூராட்சியோட இணைக்கக்கூடாதுங்கிறதுக்காக நாங்கள் எல்லாரும் மாவட்ட ஆட்சியருக்கு தகவல் சொல்றதுக்காக வந்து மனு கொடுக்கறதுக்காக வந்துருக்கோம்.
இந்த வீடியோ ரெக்கார்டு பண்ணுங்க, நம்ம பேப்பர் கொடுப்போம்.
ரணசிங்கபுரம் ஊராட்சி பேரூராட்சியோட இணைக்கக்கூடாதுங்கிறதுக்காக நாங்கள் கலெக்டர் ஆஃபீஸுக்கு வந்து மனு கொடுக்கறதுக்கு எல்லாரும் ஊர் கிராம எல்லாரும் வந்திருக்கோம்.
மகாத்மா காந்தி ஊரக வேலை திட்டத்தை நம்பிட்டு அந்த கிராமம் இருக்குது. அந்த திட்டம் வந்து தடைபடுங்கிறக்காக விவசாயத்தை சார்ந்து இருக்க போறதுனால நாங்கள் வந்து மனு கொடுக்க வந்திருக்கோம்.
விவசாயம்.
சேர்க்க வேண்டாம்.
வணக்கம், என் பேர் வந்து பிரியா அன்பரசன். நாங்கள் வந்து திருப்பத்தூர் பக்கத்தில் உள்ள ரணசிங்கபுரம் கிராமத்தை சேர்ந்தவங்க, சிவகங்கை மாவட்டம். எங்களோட பஞ்சாயத்து வந்து கிராமத்தை வந்து திருப்பத்தூர் பேரூராட்சியில் இணைக்கிறதா தகவல் வெளியாக இருக்கிறது. அதனால எங்களோட கிராமத்தை வந்து பேரூராட்சியில் சேர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சிவகங்கை கலெக்டர் ஆஃபீஸில் வந்து மனு கொடுத்துருக்கோம். பொதுமக்கள் வந்து அனைவருமே மனு கொடுத்துருக்குறோம். இந்த கிராமம் வந்து விவசாயத்தை நம்பி தான், தேசிய ஊரக வளர்ச்சி 100 நாள் திட்டத்தை நம்பி தான் இந்த எங்களோட மக்கள் எல்லாருமே வாழ்வாதாரமாக இயங்கிட்டு வருது. யாரும் இங்கே வந்து கவர்மெண்ட் வேலையாவோ இல்லை ஒரு பொதுப்பட வசதி கூட எங்கள் கிராமத்தில் கிடையாது. அதனால எங்களோட கிராமத்தை வந்து பேரூராட்சியில் இணைக்கக்கூடாதுன்னு சொல்லி கேட்டுக்கிறோம். நன்றி.
வணக்கம், நான் ரணசிங்கபுரம் கிராம ஊராட்சியில இருந்து பொன்னழகு இளங்கோவன் பேசுறேன். எங்கள் ரணசிங்கபுரம் கிராமத்தை வந்து திருப்பத்தூர் பேரூராட்சி இணைக்கிறதாக தகவல் வந்திருக்கு. இதை நாங்கள் எதிர்த்து கலெக்டர் மாவட்டம் போய் இன்னைக்கு மனு கொடுத்துட்டு வந்திருக்கோம். திருப்பத்தூர் வந்து பேரூராட்சியோட எங்க கிராம ஊராட்சி இணைஞ்சோம்னா எங்களுக்கு எந்த ஒரு வாழ்வாதாரமும் கிடையாது. எங்க கிராமம் வந்து விவசாயத்தையும் 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை நம்பி தான் நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம். பேரூராட்சியில இணைச்சோம்னு சொன்னா எங்களுடைய வீட்டு வருமான வரி, தண்ணி வரி எல்லாமே உயர்த்தக்கூடும். அது வந்து கட்டுறதுக்கான இயல்பு எங்கள்கிட்ட கிடையாது. அதனால எங்க கிராமம் வந்து பேரூராட்சியில இணையக்கூடாதுங்கிறதுக்காக நாங்க எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு அம்மாட்ட மனு கொடுத்துட்டு வந்திருக்கோம். அவங்க அந்த மனுக்கு நல்ல தீர்வு எடுப்பா நாங்க நம்பிக்கிட்டு இருக்கோம். அப்படி எடுக்காத பட்சத்துல வந்து நாங்க போராட்டம் பண்ணுவோம். திருப்பத்தூரே பேரூராட்சி வந்து ஒரு கிராமம் மாதிரி தான் அது செயல்படுது. அதுல வந்து எந்த ஒரு வசதி வாய்ப்புமே கிடையாது. அதை வந்து எங்களுடைய கிராமத்தை போய் அதுல இணைச்சா எங்களுடைய கிராமம் இன்னமும் வளர்ச்சி அடையிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதனால நாங்க வந்து எங்க ஊரை வந்து பேரூராட்சி இணைக்க கூடாது நாங்க முடிவு பண்ணியிருக்கோம் கிராமமா சேர்ந்து. அதுக்கு கலெக்டர் அம்மா வந்து ஒரு நல்ல முடிவு எடுப்பாருன்னு நாங்க எதிர்பார்க்கிறோம். நன்றி. எந்த ஒரு வசதியுமே இல்லை சார். ஒரு நிறுவனம் கிடையாது, தொழிற்சாலை கிடையாது, ஒரு நல்ல ஹாஸ்பிட்டல் கிடையாது, பஸ் போக்குவரத்து ஒழுங்கா கிடையாது. எங்க கிராமத்துல வந்து எந்த ஒரு பஸ்ஸுமே மதுரை ஏறினோம்னா காரைக்குடியத்தை பஸ் ஏத்துறாங்க, காரைக்குடி ஏறினா மதுரை ஏறத பஸ் ஏத்துறாங்க. எங்க திருப்பத்தூரை வந்து யாருமே எதிர்பார்க்க மாட்டேங்கிறாங்க. அப்ப திருப்பத்தூர்ல வந்து எந்த வசதி வாய்ப்பு இல்லாத போது அதுவே பேரூராட்சிங்கிறதுக்கான தன்மையே கிடையாது. அதனால எங்க ஊர் அதை இணையக்கூடாதுன்னு நாங்க விரும்புறோம். அதனால ஒரு நல்ல ஹாஸ்பிட்டல் கிடையாது, டாக்டர்ஸ் கிடையாது. அதனால எங்களுக்கு வந்து எங்க கிராமம் கிராமமாவே இருந்துட்டு போது பேரூராட்சியில இணையக்கூடாது. இருக்கு சார். அதுல இருந்தாலும் எந்த ஒரு முன்னேற்றம் கிடையாது சார். நாங்க ஒரு சின்ன ஆக்சிடென்ட் போனா கூட எங்களை மதுரைக்கு சிவகங்கைக்கிட்டே அனுப்புறாங்க. நாங்க அப்ப நேரா சிவகங்கைக்கு மதுரைக்கே போயிருவோமே, எதுக்கு திருப்பத்தூர் போறதுக்கு? அப்படி உள்ள ஹாஸ்பிட்டல் எங்களுக்கு தேவையில்லை. அந்த ஒரு ஹாஸ்பிட்டலே முழுமையா இல்லாத போது மற்ற எந்த இதுவுமே திருப்பத்தூர்ல கிடையாது. அதனால எங்க ஊர் அதுல இணையக்கூடாதுன்னு நாங்க எல்லாருமே விரும்புறோம். எங்களை கிராம பஞ்சாயத்தாவே இருக்கட்டும், எங்களுக்கு வந்து பேரூராட்சி வேணாம் சார். இதை வந்து கலெக்டர் ஒரு நல்ல முடிவு எடுப்பான்னு நாங்க எதிர்பார்க்கிறோம்.
வணக்கம், எனது பேர் ஞானசேகரன். திருப்பத்தூர் ஒன்றியம், சிவகங்கை மாவட்டம், ரணசிங்கபுரம். ரணசிங்கபுரம் ஊராட்சி வந்து திருப்பத்தூர் பேரூராட்சியில் இணைக்கிறதாக தகவல் கொடுத்துருந்தாங்க.
ஊராட்சி மன்றத்தில் தீர்மானமும் கொடுத்துருக்காங்க இணைக்க வேண்டாம்னு. இந்த கிராமம் முழுமையாக விவசாயத்தை நம்பித்தான் வாழ்வாதாரமாக இருக்குது. தேசிய ஊரக வேலை திட்டத்தின் கீழே தான் மக்கள் பயனடைகிறாங்க. அந்த வேலையெல்லாம் ரத்தானாக்க இந்த மக்கள் மிகவும் பாதிப்பு அடைவாங்கிறதுனால இந்த ஊராட்சியை வந்து பேரூராட்சியில் இணைக்க வேண்டாம்னு மாவட்ட ஆட்சியருக்கு மனு கொடுத்துருக்கோம். அவங்க பரிந்துரை செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. அவங்க நல்ல முடிவு எடுப்பாங்கன்னு மக்கள் பூரா எதிர்பார்க்குறாங்க. மேலும் இந்த வரியெல்லாம் பல மடங்காக ஏற்றுவனால அந்த வாழ்வாதாரமே மகாத்மா காந்தி வேலைவாய்ப்பை நம்பி இருக்கும் நிலையில் இருக்கும்போது பேரூராட்சியில் இணைச்சாக்க வரி விதிப்புலாம் பல மடங்கு ஏற்றுவதனால மக்கள் மிகவும் பாதிக்கப்படுவாங்க என்பதனால இதை சேர்க்க வேண்டாம்னு மிக தாழ்மையுடன் கேட்கிறோம். திருப்பத்தூரில் சேர்க்கறனால எங்களுக்கு எந்த வளர்ச்சியும் வருங்கிறது வாய்ப்பே கிடையாது. ஏன்னா திருப்பத்தூர் இன்னும் எந்த ஒரு வளர்ச்சியோ ஒரு தொழில் வளமோ எதுவுமே இல்லாத பேரூராட்சியத்தை இது இயங்கிட்டு இருக்குது. ஆனால் திருப்பத்தூருக்கு குக்கிராம நிலையில இருந்துக்கிட்டு இந்த ரணசிங்கபுர கிராமத்தையும் கொண்டு அதில் சேர்த்தாக்க மேலும் எங்கள் கிராமம் பின்னோக்கித்தே போகுமே தவிர வளர்ச்சி அடைகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. வளர்ச்சி அடைச்ச ஊராட்சின்னு சொல்லி நோட்டீஸில் போட்டிருக்காங்க. வளர்ச்சி அடையாத நிலையில் இருக்கிறனால இந்த மகாத்மா காந்தி தேசிய வேலை வாய்ப்பை நம்பி மக்கள் வாழ்றாங்க. முழுமையாக இந்த ஊர் வந்து விவசாயத்தை நம்பி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோங்கிறனால எங்களுக்கு வந்து இதை இணைக்காம இருக்கிறது தான் எங்களுக்கு மக்களுக்கு நன்மைன்னு நான் கேட்டுக்கொள்கிறோம்.